அது எப்படி நான் பாக்குறீங்க? மக்களிடம் புரட்சி
அதாவது வந்து தப்பு கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்கள் செஞ்சு சரியாக செஞ்சிருந்தா அவங்க ஏன் அடிக்கிறாங்க? சொல்றது இல்லைங்களா? வேற வேற கண் தடிப்புக்கு அந்த இடத்துல வந்து நிற்கிறீங்க. மற்ற நாள்லாம் எங்கே போகிறீங்க? ஏன் நான் என்னங்கிற வீடு கட்டும்போது அந்த பர்மிஷன் கொடுத்துருக்கு, கரண்ட் லைன் கொடுத்துருக்க, எல்லாம் கொடுத்துருக்குற. அப்போல்லாம் நீங்கள் எங்கே போனீங்க? ஏப்பா அது வந்து மலைப்பா, மலையில் அந்த இடத்துல வீடு கட்டுற அளவுக்கு எப்படி நீங்கள் இடத்த கொடுத்தீங்க? எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் செஞ்சு நடந்து முடிஞ்ச பிறகு தானே அப்புறம் அங்கே ஒருத்தர் வந்து நீ நான் ஆறு செத்த பிறகு நீ வந்து அங்கே நின்று அழுதா என்ன? அப்போ கொலை செஞ்சதே நீ தாங்கிற மாதிரி வருது. அதுக்கு மு முக்கியத்துவமே நீங்கள் தான், அரசாங்கம் தான். என்ன பாப்பா அந்த எதுக்கு பகுதியில் ஆள் போட்டு வச்சிருக்கீங்க? எதுக்கு போட்டு வச்சிருக்கீங்க? எதுக்கு அரசாங்க அதிகாரியை போட்டு வச்சிருக்கீங்க? வனத்துறை அதிகாரி எதுக்கு போட்டு வச்சிருக்கீங்க? இப்போ அவங்களும் அதை ஃபாலோ பண்ணணும்ல. அப்போ எப்படி அவங்களுக்கு எப்படி அவன் வீடு கட்டுற வரையும் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அதனால என்னங்கன்னா அவர் மேலே சேறு அடிச்சது வந்து அது மக்கள் அவங்க கொந்தளிப்பில் அடிச்சிருக்காங்க. அதை வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ இவருக்கு வந்து இவர் அடிச்சது தப்பு அப்படின்னு சொன்னோம்னா அப்போ அத்தனை பேர்த்தையும் நம்ம வந்து அவமதிக்கிற மாதிரி சொல்றது கரெக்டு தானே? அதாவது வந்து அவங்க அவங்க கொந்தளிப்பை அவங்க காட்டுறாங்க. அது நீங்கள் கரெக்டாக செஞ்சிருந்தா அவங்க அடிக்க அடிச்சிருந்தா தப்புன்னு சொல்லலாம். நம்ம சரியா இல்லை, அதனால அடிக்கிறாங்க. அதுக்கு என்ன நம்ம என்ன பண்ண முடியும்? அதை தான் நான் நினைக்கிறேன். மக்கள் வந்து காசு வாங்கி ஓட்டு போடுற வரலும் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த தாக்கம் வந்து இருக்கணும் அப்படின்னா நாம் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வு அதிகம் எடுக்கணும். எல்லா பகுதியிலும் நம்ம எடுத்துட்டு தான் இருக்கணும். ஆனால் அண்ணன் சொன்ன மாதிரி நம்ம வந்து இப்போதான் வளர்ந்துக்கிட்டு இருக்கிறோம் அந்த மாதிரி. அதனால் வந்து தாக்கம் இருக்க இல்லாமல் இருக்காது. இந்த தாக்கத்தை நம்ம மீண்டும் வெளியெடுத்து காட்டணும். இப்போ அவங்க எப்படி இப்படி தட்டனா இப்படி அண்ணன் ஏதோ சேர் காலில் வந்து டேபிள் காலில் வந்துச்சுங்கிறத எப்படி வெளியெடுத்து காட்டுறாங்களோ அந்த மாதிரி நாம் அவங்கள்ட்ட அந்த நேரத்தில் நாம் எடுத்து காட்டணும். அவங்களுக்கு எந்தெந்த இதெல்லாம் செஞ்சாங்களோ, மக்கள் எந்தெந்த இடத்துல அவங்கள விரட்டாங்களோ இதையெல்லாம் நாம் எடுத்து காட்டணும்.
அதாவது அடிபட்டு வீழ்ந்த இனம் ஒரு நாள் அதுக்கான வரலாறு அதுவே உருவாக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். அவர் சேர வாரி அடிச்சது வந்து அவர் மேல இருந்த கோபம் கிடையாது, ஒட்டுமொத்த திமுக அரசு மேல இருக்கக்கூடிய கோபமா தான் அதோட வெளிப்பாடாக தான் நம்ம பார்க்குறோம். தொடர்ந்து மக்களை வந்து மன உளைச்சலுக்கு உள்ளாக்கி அந்த தேர்தல் நேரத்துல காசு கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு தேவையான எந்த இடத்துலையுமே வந்து அந்த அரசியல் கட்சியோ ஆளுங்கட்சியோ நிற்கிறது கிடையாது. உண்மையான ஆளுங்கட்சி யாருன்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஏன்னா மக்களோட பிரச்சனையில தொடர்ந்து எந்த ஊர்ல எந்த மூலையில இருந்து கூப்பிட்டாலும் அங்க இருக்கக்கூடிய உறவுகள் ஒருங்கிணைச்சு அண்ணன் வந்து நிக்கிறாங்க, உறவுகள் ஆஹ் உறுதியா நிக்கிறாங்கும் போது உண்மையான ஆளுங்கட்சி நம்ம நாம் தமிழர் கட்சி தான். அவர் மேல சேத்தவர் அடிச்சது அவர் காலம் கொடுத்த தண்டனையா தான் பாக்குறேன். ஏன்னா ஓட்டு போடும்போது இரநூறையும் முந்நூறையும் கொடுத்து மக்கள் கிட்ட வாக்கு வாங்கிக்கிட்டு அதே மக்களை வந்து ஓசியில போற ஓசியில போறேன்னுலாம் கேட்டாரு இல்ல, அது வந்து காலம் அவருக்கான தண்டனையை வந்து வழங்கிருச்சு. மக்கள் அதே மக்கள் மூலியமா அந்த மக்களை வந்து அவரு அசிங்கமா வாய சொல்ல சொன்னாரோ அதே மக்கள் மூலியமா அவருக்கு தண்டனை கிடைச்சிருச்சுன்னு தான் நான் பாக்குறேன்.
கொடுத்த அந்த
இல்ல இல்ல இப்பவே மாறிட்டாங்க. தெரியுது இல்ல உங்களுக்கு, வெளிப்பாடே தெரியுது இல்ல, நிறைய இடத்துல மாறிட்டாங்க. நாங்க போகும் நாங்க களத்துல நாங்க களப்பணிக்கு போகும்போது இப்போ உறுப்பினர் சேர்க்கை ஆகட்டும், இல்லை ஒரு ஒரு பிரச்சனைக்கும் நாம் தமிழர் கட்சி போய் நிற்கும் போது மக்கள் ரொம்ப கோபமா தான் இருக்காங்க. ஏன்னா இத்தனை நாள் அவங்க வந்து எம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு மக்கள் பொருளாதாரத்துல முன்னடைஞ்சுதான் போயிட்டு இருக்காங்க. ரொம்ப பின்னடைவா இருக்கக்கூடிய கிராமப்புறங்கள்ல தான். இப்போ நம்ம டவுன்ல இருக்கோம், நமக்கு இரநூறு முந்நூறுனா பெருசா தெரியாது. ஆனா அவங்களுக்கு இரநூறு முந்நூறுங்கிறது பெரிய காசு. ஸோ அதை வச்சுதான் போயிட்டு இருக்காங்க. அதிகமான வரி சுமை இல்லை அதிகமான பொருளாதாரம் நமக்கு எங்கெங்கெல்லாம் கல்வி ஆகட்டும் மருத்துவத்தில் இந்த ரெண்டுல தான் நமக்கு அதிகமான செலவாகுது. அப்ப அதை வந்து புரிஞ்சுக்கிறாங்க மக்கள். ஸோ இதை வந்து நம்ம தரம் உலக தரத்துக்கு நம்ம இலவசமா கொடுக்க போறோங்கும் போது கண்டிப்பா நம்மளை தேடி வர்றாங்க. எல்லா இடத்துலயும் நம்ம நாம் தமிழர் கட்சின்னு போனாவே நம்மளை தேடி மக்கள் அவங்களா வர்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி உறுதி. அதுல வந்து எந்த எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
அது எப்படி பாக்குறீங்க?
அவங்க எத்தனை நாள் ஆயிடுச்சுல?
அது இத்தனை நாளா ஏன் வீசல? அது வந்து என்னன்னா சொன்ன மாதிரி அவங்கள நம்ம வந்து மக்கள் அரசியல்ல இருக்கோம், மக்களுக்கான பிரச்சனைகளை முன்னிறுத்தி அந்த அரசியலை நம்ம முன்னெடுக்கிறோம். ஆனா அவங்க வந்து வெறும் விளம்பர அரசியல் தான். அண்ணன் சீமான் அவர்கள் சொல்வார் இல்லையா, ஆயிரம் ரூபாய் கொடுக்கறத வந்து ஆறு மாசத்துக்கு முன்னாடி இருந்து விளம்பரப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. ஒருவேளை விளம்பரமா கூட இருக்கலாம், அவங்களே காசு கொடுத்து நான் அந்த மாதிரி போறேன், என் மேல சேர்த்த வரி அடி, அதை வந்து ஒரு விளம்பரப்படுத்தி அது மூலியமா நம்ம எதனா பரிதாப வாக்குகள் சேக அனுதாப வாக்குகள் சேகரிக்கான சேகரிப்பதற்கான வேலையை கூட நம்ம இதை பார்க்கலாம். ஏன்னா அஹ் கொள்ளையடிக்கும் போது, மலைகளை வெட்டி விற்கும் போது, அஹ் மக்களை வந்துட்டு வயிற்றுல அடிக்கும் போதெல்லாம் அவருக்கு வந்து தெரியல. அது ஊழல் செஞ்சு அவரை வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போகும்போது மட்டும் வயசானவன் நானு, என்னை அரெஸ்ட் பண்ணாதீங்கன்னு அனுதாபத்தை தேடுறாங்கல்ல. அப்ப வாக்குலயே அனுதாபத்தை தானே தேடுவாங்க.
ஏன்னா இத்தனை நாளாக வந்துட்டு மக்கள் வந்துட்டு காசை வாங்கிட்டு ஓட்டு போட்ட ஓட்டு காசு கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க மனநிலைமை இருந்தது. இன்றைக்கி மக்கள் வந்து காசு வந்து ஒரு நாள் செலவு தான் தாட்டு மிச்சது வந்து நம்மளுக்கு வந்துட்டு எதிர்காலத்துக்கு வந்துட்டு இந்த நிரந்தரமான தீர்வு வேணும்னு நினச்சி தான் மக்கள் வந்துட்டு அந்த கொந்தளிப்பு தான் உங்களுக்கு. நான் கொந்தளிப்புனால மக்கள் வந்துட்டு சேர வாரி அளிக்கிறேன், நாளைக்கு கல்வி கூட எடுத்து போடுவானு உனக்கு. இது யதார்த்தம் உங்களுக்கு. மக்களை பொறுத்த வரைக்கும்னா அண்ணன் சொன்ன மாதிரி தான் மக்கள் வந்து ஒரு புரட்சி ஆரம்பிக்கும் பொழுது அதனால் தடுத்து நிறுத்த முடியாது உங்களுக்கு. இப்போ ஒவ்வொரு பக்கம் நம்ம பார்க்குறோம் அல்லவா, ஒவ்வொரு நாட்டிலையுமே நம்ம மக்கள் பொறுத்த வரைக்கும் கிளர்ச்சி இருந்துச்சு அப்படி நம்ம ஸ்ரீலங்காவில் நடந்தல உங்களுக்கு. அதே மாதிரி தமிழ்நாட்டு போய்ட்டு ஒரு நாளைக்கு என்னோட திராவிட கட்சிகள் போகிறாமே காசை வாங்கிட்டு நம்ம மக்களை ஓட்டு போட்டுருவாங்க, நம்ம சுகமான வாழ்க்கை வாழலாம் அப்படின்னு நினச்சிருந்தாங்களவா. இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு தான். ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம் மாதிரி எல்லா பக்கம் அப்படி தடக்கு. நேற்று கூட பார்த்தீங்கன்னா நம்ம மினிஸ்டர் வெள்ளவர சாமிநாதன் கூட நம்ம விழுப்புரம் கோயிலில் இறந்து போனது கூட போயிருந்தார். நாங்கள் கூட அந்த சகோதரி கூட நம்ம வருத்தப்பட்டு பதிவு செஞ்சாங்க, பதிவுகளை பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் வந்துட்டு இதெல்லாம் வருது உங்களுக்கு. என்னென்னா ஆக்சுவலாக வந்து நிறைய மந்திரி என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே ஒரு போலீஸுடைய துறை அதிகாரி போகும்பொழுது அந்த மக்கள் சந்திக்க வந்துடுறாங்க. இது மாதிரி இடத்துல நம்ம புரட்சி வெள்ளமெல்லாம் நிறைய ஒரு இடத்துல தனியாக போகும்பொழுது மக்கள் இந்த இடத்துலனா நிறைய நடக்குது, மாதிரி அசம்பாவிதங்கள் நிறைய நடக்குது. இதெல்லாம் அரசு தான் பார்த்துட்டு கொண்டு இதெல்லாம் மாதிரி இனிமேல் வந்து மக்கள் ஏமாற மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் இருந்த ஒரு அரசியல் வேறு, ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சி அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் மக்களுடைய கருத்தை எடுத்து சொன்னதுக்கப்புறம் இவ்வளோ வாழலாமா, சுகமான வாழ்க்கை வாழலாம், இவ்வளோ சிரமப்பட்டு வாழ வேண்டிய தேவையில்லை அப்படி அண்ணனோட கருத்தை கேட்டோன்னு தான் மக்கள் எல்லாம் இதில் இதெல்லாம் வந்துட்டு இந்த சேர ஆரம்பிச்சாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதுக்கான தாக்கம்.
இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா அந்த டைம்ல மக்கள் இதை காசு வாங்கிட்டு
இல்லை கண்ணா, இல்லை கண்ணா, எப்பயுமே என்னன்னா காசை பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஆக்சுவலாக வந்துட்டு ஒரு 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 ஃப்ரீ காலம் தான் எப்பயுமே. எப்பயுமே மரம் பார்த்தீங்கன்னா நம்ம நிலத்தரு செடி கொடியெல்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வறண்டு போயிடும் உங்களுக்கு. அது மாதிரி இருந்தாங்கன்னா இந்த தாக்கமெல்லாம் இருக்குது. தாக்கமெல்லாம் இல்லாமல் எதுனா புரட்சிங்க அப்படி தான் உங்களுக்கு ஒரே நாளையில் புரட்சி வரதே இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் புரட்சி வரும் உங்களுக்கு. கண்டிப்பாக தாக்கம் இருக்குது. ஆக்சுவலாக வந்து புரிஞ்சு உங்களுக்கு இதே இதே போதும் எடுத்து சொல்லுமில்ல உங்களுக்கு. மீடியாவில் போடுவாங்க, இது மாதிரி செய்வாங்க உங்களுக்கு. அடுத்தது ஓட்டு கேட்க போகும்போது மக்கள் நிறைய கே கேட்பாங்க, வருமில்ல உங்களுக்கு, தாட்டம் வருமில்ல உங்களுக்கு வரும் உங்களுக்கு. ஏனுங்க எல்லாமே அரசியல் தானே. எங்கள் அண்ணன் சொன்ன மாதிரி எல்லா மக்கள் பூரா அரசியல்வாதி தானே உங்களுக்கு. அந்த அரசியல்வாதி மானத்தை தான் பிறக்கிறான். நீங்கள் நான் என்ன சொல்கிறேன், நானெல்லாம் வந்துட்டு சராசரி மனசுனா வந்துட்டு ஆக்சுவலாக வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று கட்சி ஆரம்பிக்கும் பொழுது அந்த வேடிக்கை பார்த்துருந்தேன். அதனுடைய கருத்து கொள்கை ஈடுபாடில் வந்து அப்புறம் அந்த நாங்களே ஆக்சுவலாக அண்ணன் சொன்னார் உங்களுக்கு, எப்போ நல்லவன் பூராமே வேடிக்கை போயிடுறீங்க, அப்புறம் வந்துட்டு தீ வந்து அரசியலுக்கு வர்றேன் வந்து ஓட்டு அரசியல் மோசம் மோசம் பேசுறீங்க, நல்லவங்களா வாங்கப்பான்னாரு. அதுக்கப்புறம் தான் அண்ணனுடைய பேச்சை கேட்டு நாங்களே வந்தோம். அது மாதிரி தான் ஆக்சுவலாக வந்து நான் நான் அரசியல்வாதி என்ன மானத்தை தான் போகிறதான். நம்மளையோட ஒரு சகோதரனாக இருந்தால் அவனுடைய வறுமை, இது மக்கள் வந்து தண்ணி இவ்வளோ தண்ணி வீணாக போச்சு. ஒரு காலம் பார்த்து நம்ம தண்ணியெல்லாம் ஒரு காலத்தில் வீணாக போகுது, நாலு நாள் தண்ணி பத்தாம போயிடும் உங்களுக்கு. இதுதான்.
அதை எப்படி பாக்குறீங்க? அண்ணன் சொன்ன புரட்சி மக்களிடம் வந்துருச்சுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை அண்ணனோட புரட்சி மக்கள் பார்த்தீங்கன்னா இப்போ தான் நிறையா விழிப்புணர்வு அடைஞ்சிட்டே இருக்குது. அதுக்கான கட்டமைப்புக்காக தான் இப்போ அண்ணன் வந்திருக்காங்க. இன்னும் நாங்கள்லாம் பார்த்து அண்ணனோட வந்து இந்த அண்ணன் பேசுகிற கொள்கைகள், இந்த மண்ணுனா என்ன, தமிழ் தமிழ் தேசியம்னா என்ன, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் இனி வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். அதுக்கான கலந்தாய்வு தான் இது. அண்ணனோட பேச்சுகள் பார்த்தீங்கன்னா அண்ணனோட எந்த அளவுக்கு கருத்துமே பேசுகிறாங்க எல்லாமே மக்கள் நிறையா பக்கம் வந்து மக்கள் வந்து விரும்பி பார்க்குறாங்க. இப்போ நாங்களே வந்து நிறையா பக்கம் கலந்தாய்வு போகும்போது எங்கள்கிட்ட ஆர்வம் வந்து கேட்குறாங்க, இப்போ நீங்கள் நாம் தமிழர் கட்சியாப்பா அப்படிங்கிற அந்த அந்த உறவே வந்து எங்களுக்கு வந்து புதுசாக இருக்குது. மற்ற கட்சிக்காரங்களாம் போகும்போது ஏதோ கட்சிக்காரங்க வர்றாங்க அப்படிங்கிறது இல்லாமல் நாம் தமிழர் கட்சிக்காரங்க ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு செயல் ப செய்ய போகிறோம் அப்படின்னா மக்களே வந்து ஆர்வம் வந்து நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்காரங்களா இது பண்ணுறீங்களா, சிறப்பாக பண்ணுங்க, உங்களுக்கு ஏதாவது வேணும்னா சொல்லுங்கள், நாங்கள் பண்ணித்தரோம் அப்படிங்கிற மாதிரி நிறையா வீட்டில் பார்த்தீங்கன்னா அண்ணனோட இது வந்து நல்லாவே ரீச் ஆகிருக்கு நம்புகிறோம். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களங்கிறது எங்களுக்கான களமாக வந்து நாங்கள் பார்க்குறோம்.
பொன்முடி அவர்கள் வந்து இன்னைக்கு செய்தியாளர்கள் சந்திக்க சந்திக்கிறப்ப ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, என் மேல சேத்த வாரி எறிஞ்சது மக்கள் கிடையாது, அரசியல்வாதி தான், இதை வந்து வேற மாதிரி மாத்தி மாத்துறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சொல்லியிருக்காரு.
புரியுது.
அதை எப்படி பாக்குறீங்க?
அது மக்கள் சேர்த்த மாதிரி இறக்குறாங்க, அதெல்லாம் நம்ம அதில் நமக்கு பெருசான உடன்பாடு இல்லை. இப்போ அவங்கவுங்க செய்யறதுக்கான பிரதிபலனை அவங்கவுங்க அறிவிக்கிறாங்க.
இப்போ பொன்முடி அவர்கள் அமைச்சராக இருந்தாலும் கூட இதுக்கு முன்னாடி வந்து ஓட்டு போட்ட மக்களே வந்து பெண்களை வந்து ஓசி பஸ் ஓசி பஸ்ன்னு வந்து கிண்டல் பண்ணி கேலி பண்ணி பேசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் மக்கள் எதை நம்பி வாக்களிக்கிறாங்க? ஒரு நல்ல ஒரு அரசாங்கம் அமைச்சு அதுக்கு உண்டான மக்களுக்கான தேவைகளை நிறைவேற்றி கொடுக்கறதுக்கும் மக்களோட கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுக்கறதுக்கும் தான் அமைச்சராக தேர்ந்தெடுத்து வச்சுருக்காங்க. அவரே வந்து மக்களை வந்து கேலி கிண்டல் பண்ணுறதும், அப்புறம் அந்த களத்தில் மக்கள் எல்லாம் இழந்து நின்று ரொம்ப கொடூரமாக அதோட துன்பங்களை துயரங்களில் உழண்டுகிட்டு ஒன்று இருக்கும் பொழுது இவர் காரில் வந்து இறங்காமையே, கார் விட்டு இறங்காமையே வந்து என்ன ஏதுன்னு கேட்டுட்டு இருக்கிறது வந்து அவருக்கு வந்து மக்கள் இயல்பாக கொந்தளிப்பு ஏற்படும். அந்த கொந்தளிப்பு வந்து அது வன்முறையில் இறங்கக்கூடாதுங்கிறது நம்மளோட கொள்கையாக இருந்தாலும் இருந்தாலும் மக்கள் அந்த இடத்துல கொந்தளிப்பு கோபம் அதிகப்படுத்த செய்வாங்க. அப்போது திமுக அரசாங்கத்துக்கு மேலே இருக்கிற மக்கள் கோபத்தை சேற்றை வாரி எடுத்து வெளிப்படுத்தியிருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும்.
இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பெரிய மாற்றம் கொண்டு வரும்னு நினைக்கிறீங்களா?
உறுதியா உறுதியாக கொண்டு வரும். இப்போ இந்த ஒரு உதாரணம் தான் இது. ஒரு பகுதியில் இருக்கிற மக்களோட கொந்தளிப்பு தான் தமிழ்நாடு முழுக்க பரவ போகுது. இந்த திமுக அரசாங்கத்தை மக்கள் வந்து கண்டிப்பாக அப்புறப்படுத்துவாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் அப்பயும் வந்து காசு கொடுத்துட்டா மக்கள் சரியாயிடுவாங்க அந்த மாதிரி சில பேர் சொல்றாங்க.
இல்லை இல்லை இப்போ பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியோட அண்ணன் செந்தமிழ் சீமானோட கொள்கை கோட்பாடுகளை உணர்ந்து மக்கள் வந்து இப்போ ஒரு பைசா காசு கூட வாங்காமல் எட்டு எட்டு சதவீதம் வாக்கு விழுக்காடு வாங்கி அங்கீகரிப்பு கட்சியை மாறி இருக்கு. அப்போது இந்த சமுதாயம் வந்து மாற்றம் வந்துட்டே இருக்குன்னு தான் தெரியுது. இப்போ இன்னும் வந்து அதிகப்படி அதிகப்படியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மக்கள் முழுதாக மாற போகிறாங்கங்கிறது உறுதியாக தெரியுது.
ஆ, பொன்முடி அவர்கள் இந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க.
இல்லை, அதெல்லாம் வந்து பொய் புரட்டு அதெல்லாம் அப்படி தான் சொல்லுவாங்க. ஏன்னா மக்கள் வந்து ஒரு அமைச்சர் மேலே சேத்தை வாரி இலை இறைச்சிட்டாங்கன்னு சொல்லும் பொழுது மக்கள் மத்தியில் அது பரவும் பொழுது இன்னும் எல்லா பக்கம் கொந்தளிப்பு ஏற்படுங்கிறதுனால அதை மட்டுப்படுத்துறதுக்காக இவங்க பொய் சொல்கிறாங்க.
ஆ, விஜய் அவர்கள் வந்து
மக்களிடத்துல அண்ணன் சொன்ன புரட்சி, அண்ணன் சொல்வது போல் புரட்சி தானாக வராதுங்க. மக்களாகவே வந்து சிந்திச்சு அரசியல்னா என்னங்கிற ஒரு புரிதல் என்னைக்கு மக்களிடத்துல ஏற்படுதோ அன்னைக்கு தான் வந்து புரட்சி வந்து ஏற்படும். மக்களாகவே வந்து இது இதற்கு மேற்பட்டு நம்ம வந்து இந்த மண்ணில் இருக்கவே முடியாது, நம்மளை அடித்து விரட்டப்படுவாங்க தமிழர்கள்லாங்கிற ஒரு நிலை என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் மக்களிடத்துல புரட்சி வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா சிந்திக்கிற ஆற்றலை மக்கள் வந்து இழந்துருச்சு. அதுக்கு காரணம் என்னன்னா இலவச திட்டங்களை வாரி இறைச்சி மக்களினுடைய மனநிலையை மாற்றி வச்சுட்டாங்க இந்த திராவிட அரசியலாளர்கள் ஆட்சியாளர்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து மக்கள் மா- மாறுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா பொன்முடி அவர்கள் மேல சேரவாரி எரிஞ்சிருக்காங்க, எம்எல்ஏ கிட்ட கேள்வியெல்லாம் நிறைய கே கேட்கறாங்க இப்போ மக்கள்.
கொஞ்சம் விழிப்புணர்வு அடைஞ்சிருக்காங்க தான் மக்கள் மக்களின் அடிப்படையில் பார்க்க வேண்டிய ஒரு சூழலாக இருக்குது.
அப்படியும் காசு கொடுத்து வ- அந்த டைம்ல ஓட்டு வாங்கிடுறாங்க திமுக தான்.
அது மக்களினுடைய அறியாண்மை, அறி அறியாண்மையை விட வறுமையை வறுமையை பயன்படுத்திடுறாங்க.
மக்களுடைய வறுமையை பயன்படுத்திக்கிறாங்க.
அந்த வறுமையின் சூழலாக மக்கள் வந்து கடந்த காலத்தை மறந்துடுறாங்க.
பொன்முடி அவர்கள் இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, என் மேல சேரவாதி எரிச்சது வந்து ஒரு அரசியல்வாதி தான், மக்கள் இல்லைன்னு ஒரு குற்றம் சொல்றாரு.
அது அது அவருடைய தனிப்பட்ட கருத்து. மக்களுடைய ஆதங்கத்தினுடைய அடிப்படையில் தான் அந்த சம்பவம் நடந்திருக்கு. மக்கள் தான் அதுக்கு, அது அரசியல்வாதிகள்லாம் கிடையாது காரணம்.
அவங்க எதுவாக இருந்தாலும் அதுக்கு ஒரு காரணத்தை சொல்லுவாங்க. அது மக்கள் தான் ப பண்ணியிருக்காங்கன்னு நாம் நம்புகிறோம்.
மக்களிடையே
மக்களிடையே அதிருப்தி, அதாவதுங்க இந்த மூன்றரை நாலு ஆண்டுகால ஆட்சியோட அதிருப்தி தான் மக்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு அவங்களுக்கு தெரிய இருந்த வெளிப்பாடை வந்து இப்போவே தெரிவிச்சிட்டாங்க.
ஓசி பஸ் எல்லாம் சொன்னாங்க மக்களை பார்த்து.
ஆமாங்க, அவர் அடிக்கடி இந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கிறாருங்க. மக்களை வந்து அந்த நேரத்துக்கு நம்ம ஓட்டை வாங்கிட்டு இப்போ அவங்க கையில் புடி இருக்கிறனால மக்களை விமர்சிக்கிறாங்க தேவையான போது, அவ்வளோதாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்களிடம் மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக மாற்றம் நிகழுங்க.
அண்ணன் ஆட்சி தான் தொடரும்.
ஆனால் அண்ணன் ஆட்சி தான் கண்டிப்பாக தொடருங்க. ஏன்னா மக்கள்கிட்ட இப்போ வந்து ஒரு விழிப்புணர்வு வந்துருச்சு. இன்றைக்கி எந்த அரசியல் கட்சி தலைவர்களும் வந்து சாப்பிட்ற உணவை பற்றி பேசுறதில்ல, மருத்துவத்தை பற்றி பேசுறதில்ல. எல்லாருமே வந்து தொழில்துறை கொண்டு வரணும், வேலைவாய்ப்பு கொடுக்கணும், கா சுற்றுச்சூழல் மாசுபட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு தான் போகிறாங்க. ஒரு பக்கம் வள வரவு வரும்போது செலவு இருக்கும் அப்படின்னு தான் அவங்க வந்து மனசு தேத்திக்கிறாங்க. ஆனால் அண்ணன் வந்து அதுக்கு வந்து சமரசம், எந்த சமரசமும் இல்லாமல் தொழிற்சாலைகளை ஒரு எதுக்குற ஆள் அண்ணன் மட்டும்தான்.
இதுக்கு பின்னாடி வந்து அரசியல் தான் இருக்குதுன்னு பொன்முடி அவர்கள் இப்ப பத்திரிகையாளர் சந்திப்பு சொன்னாங்க. இந்த மாதிரி என் என் மேல சேர்த்து அடிச்சது வந்து ஒரு அரசியல்வாதி தான், மக்கள் கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு சொல்லியிருக்காங்க.
அது இப்போ வந்து அவங்களோட மனசுக்கு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ மக்கள்னு சொல்லிட்டா அவருக்கு உண்டான இதெல்லாம் போயிடும். அதனால தான். ஆனால் முழுக்க முழுக்க மக்களோட எதிர்ப்பு தான்.
அப்படி ஒரு அரசியல்வாதி அடிச்சாங்க அப்படின்னா, அரசியல்வாதி அடிச்சிருந்தாலும் அந்த பகுதியில் வந்து தப்பு நடந்ததுனால தான் அடிச்சாங்க. உன் வீட்டில் வந்து ஒன்று அடிக்கல இல்லை, அந்த அரசியல்வாதி வந்து உன் வீட்டில் தூங்குற ஆளை வந்து அடிக்கலை. நீங்கள் அங்கே போய் தப்புன்னு அங்கே நடந்திருக்கு, அந்த தவறத்தை நீங்கள் போய் பார்க்க போயிருக்கிறீங்க, அந்த தப்புக்கு அவங்க அவங்க ஆதங்கப்பட்டு அடிச்சிருக்கலாம். ஏன்னா அந்த பகுதியில் இருக்கும்போது இப்போ நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து மக்கள் வந்து எங்கள்கிட்ட அழும்போது நான் ஒரு அரசியல்வாதி நான் அடிச்சு கூட இருக்கலாம். புரியுதுங்களா? அதுவும் அப்படிதான் ஒரு அரசியல்வாதி அடிச்சிருப்பான். அது எந்த அரசியல்வாதி அது தேவையில்லை.
கோபத்தின் கோபத்தினுடைய வெளிப்பாடு.
கோ கோபத்தினுடைய வெளிப்பாடு. ஒரு மக்கள் அங்கே அந்த இடத்துல இருக்கிறவங்கள போய் கேட்குறாங்கல்ல, இந்த மாதிரி ஆகி போச்சுங்க அப்படின்னு கேட்கும்போது அப்போ ஆட்சியில் இருக்கிறவங்க பதில் சொல்லி தான் ஆகணும். ஒரு பொறுப்பில் இருக்கிறாங்கன்னா பொறுப்பில் இருக்க பதில் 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 சொல்லி தான் ஆகணும். பொறுப்பில் இல்லைன்னா ஒன்று யாரும் கேட்க போகிறது கிடையாது.
பொன்முடி அவர்கள் மேல சேர வாரி எரிச்சதை எப்படி காப்பாருங்க?
சார் அதை பற்றி எனக்கு எதுவும் தெ- இப்போதைக்கு எதுவும் தெரியாதுங்க. அதை பற்றி எதுவும் நியூஸ் தெரியாது.
இல்ல மக் அண்ணா சொன்ன புரட்சி மக்களிடம் வந்துருச்சா?
ஆ வந்துருச்சுங்க.